உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் தான் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது கடகத்துல நீச்சமே இருக்கிறாரு, அதுபோக வக்கரமே இருக்கிறாரு. அப்ப அந்த வக்கரமான அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி பின்னோக்கி மிதுனத்துக்கு வர்றாரு. அப்படி மிதுனத்துக்கு வரும் அந்த செவ்வாய் பகவானால் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்? அப்ப இந்த செவ்வாய் பகவான் இந்த பன்னெண்டு கட்டங்கள்ல எங்க இருந்தால் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியிலிருந்து எண்ணி வர மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்னாம் இடம், இந்த மூன்று இடங்களில் செவ்வாய் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயத்துல பத்தாம் இடம், இந்த பத்தாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த பன்னெண்டாம் இடம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு நல்ல பலன் கிடைப்பதுங்கிறது கஷ்டம். அதே சமயத்துல அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி இல்லைன்னா அந்த செவ்வாயை சுபகிரகங்கள் பார்க்கப்பட்டிருந்தால், இந்த செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துவிட்டால் அந்த பலன் வேற விதமா இருக்கும். அப்ப அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது என்ன? செவ்வாய் பகவான்ங்கிறது ஒரு மனித உடலில் இரத்த ஓட்டம். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் உடம்புல நோய் நொடி இல்லாமல், பிணிப்பிடை இல்லாமல், பெரிய மருத்துவ செலவுகள் இல்லாமல் நம்ம வாழ முடியும். அது போக இந்த செவ்வாய் கெட்டு போயிருச்சுன்னா அந்த உடம்புல வந்து கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். இது போக அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உடன் பிறப்பு, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்களுடைய உறவு முறைகள் நல்லா இருக்கணும், ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா இருக்கணும், ஒருத்தருக்கோசரம் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படின்னு இந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அதே ஜாதகத்துல யாராருடைய ஜாதகத்துல இந்த செவ்வாய் பகவான் கெட்டு இருக்கிறதோ அவங்க அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக இருக்கிறது இல்லை, திருப்தியா இருக்கிறது இல்லை. அண்ணன் தம்பி வம்பு, சண்டை, வழக்கு இது மாதிரிலாம் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் தான் பூமிக்கு காரகன். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு பூமி வாங்குறாங்க, பூமி இருக்க இன்னும் பூமி வாங்குறாங்க, இன்னொருத்தர் பல பூமிகள் வாங்குறாங்க, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் இப்படின்னு பெரிய பெரிய பூமியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதற்கு எல்லாமே அந்த செவ்வாய் பகவானின் அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இதே இந்த செவ்வாய் பகவான் அனுகிரகம் நல்லா இல்லைன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்ம ரெண்டு சென்ட் இடம் கூட வாங்க முடியாது. ஒரு சிலர் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஐம்பது வருஷம் அறுபது வயசு வரைக்கும் கூட ஒரு பூமி வாங்க முடியலையே, ஒரு வீடு கட்ட முடியலையே அப்படின்ட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பூமி இருக்கும், அந்த பூமி இருந்துமே அதுல நிம்மதியா இருக்க மாட்டாங்க. அந்த சொத்து இருந்தும் பிரயோஜனம் இருக்காது. பூர்வீக சொத்துக்களாலேயும் பிரச்சனைகள் இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த செவ்வாய் தான் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில். சனியும் செவ்வாயும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு முக்கியம். அது செவ்வாயுடைய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக ஒருத்தர் வந்து யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது மிலிட்ரியில் இருக்கிறாங்க, ஃபயர் சர்வீஸ்ல இருக்கிறாங்க, போலீஸா இருக்கிறாங்க, யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், அதற்கு காரணம் அந்த செவ்வாய் பகவான் தான். இப்ப அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தார்னா இது எல்லாமே நல்லா இருக்கும். செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா அது எதுவுமே நல்லா இருக்காது. அப்படிப்பட்ட செவ்வாய் ஆப்பட்டது இந்த கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருப்பார்? இப்போ அந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதற்கு முன்னாண்ட அந்த செவ்வாய் கடகத்திலேயே நேச்சமை இருந்தாங்க. அப்படி நேச்சமை இருக்கும்போதுதான் கடக ராசிக்காரங்கள் தன்னுடைய கோபத்தால் தனக்கு தீங்கு விளைவிச்சுக்கிட்டாங்க. தனக்கு வந்து எதிர்பாராத சில கஷ்டங்கள் வந்துச்சு, மன உளைச்சல் வந்துச்சு, மன நிம்மதி இல்லாம போச்சு. அப்ப அந்த செவ்வாய் கடகத்திலே நீச்சமானதுனால கண்டிப்பா அவங்க நிம்மதியே இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் பல குழப்பத்துக்கு ஆளானாங்க. அது போக அவங்களுக்கு அஷ்டம சனி காலமும் ஓடிட்டு ஓடிட்டு இருந்தது. அப்ப அந்த அஷ்டம சனியினாலையும் அந்த கடகராசிக்காரங்க பாதிச்சாங்க. அப்ப வந்து அவங்க திக்கு முக்காடி போயிட்டாங்க. கடகராசிக்காரங்க அந்த செவ்வாயினாலையும் சனியினாலையும் ஒரு நல்ல திருப்தியை அடைய முடியாமல் நிறைய குழப்பத்துக்கு ஆளானாங்க. அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இப்ப வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போறாங்க. அப்படி பன்னெண்டாம் இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருப்பது கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய தூக்கத்தை கெடுக்கும்.
அவங்க ஒரு நிலையான புத்தியோடு இருக்க முடியாது, ஒரு குழப்பமாவே இருப்பாங்க. நாளைக்கு நல்லது நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த நல்லது நடக்கிற வரைக்குமே ஒரு டென்ஷன், ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், இது மாதிரிதான் இருப்பாங்களோ இல்லையோ. அந்த நல்லது நடந்தால் மட்டும்தான் அந்த அந்த ஃபீலை அவங்க உணர முடியும். அதுக்கு முன்னாண்ட வரைக்கும் பயங்கரமான குழப்பத்துல தான் இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சமயத்துல அவங்க ஒரு காரியம் செஞ்சாலும் அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் அந்த பொறுப்பை நல்ல நிர்வாகம் பண்ண முடியாது. அதனால கடகராசிக்காரங்க இப்ப யாரா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு நல்ல பொறுப்புல இருக்கிறீங்க, அந்த கவர்மெண்ட் ஜாப்ல நீங்க ஒரு சைன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யோசனை பண்ணி அப்புறம் சைன் பண்றது நல்ல விஷயம். ஒரு பிரைவேட் ஜாப் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, இதுல எல்லாம் ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கணும். அந்த முடிவுகள் எடுப்பதற்கு முன்னாண்டையுமே நல்லா யோசனை பண்ணுங்க. அப்படி தேவையில்லாத இப்ப வந்து ஏதாவது முடிவு நீங்க எடுக்கும் போது அது தவறுதலாக போயிடும், குழப்பம் அடைஞ்சிருவீங்க. அப்ப இதனால நீங்க தான் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதனால கடகராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது அந்த முடிவுல நம்மளுக்கு பிரச்சனைகள் வராமல் எடுத்துக்கிறது நல்ல விஷயம். அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. இது நல்ல விஷயம். அப்ப தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் தீரும். ஒரு மன அமைதி இல்லாம இருக்கிறீங்க இந்த சமயத்துல, அந்த மன அமைதி கொஞ்சம் கிடைக்கும். அப்போ ஒரு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். அப்ப சில பிரச்சனைகளாகப்பட்டது உங்களுக்கு வராமல் தடைபட்டு நிற்கும். ஒரு மன திருப்தி, ஒரு மன சந்தோஷம், ஒரு குடும்ப சந்தோஷங்கள், நீங்க இழந்த சந்தோஷங்கள் இப்ப திரும்ப கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுபோக பணம், பண வரவு நீங்க கொடுத்த இடத்துல இப்ப உங்களுக்கு ஏதோ திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஒரு பிசினஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க, அதற்குண்டான பணம் உங்களுக்கு வரல, இந்த பீரியட்ல கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு வரும். அப்ப வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக உங்களுடைய ராசியுடைய நண்பர், அதாவது உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது அதி நட்பு கிரகம். அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது உங்களுக்கு நல்லதுதான் செய்யணும். ஆனா நல்லது செய்ய முடியாத சூழ்நிலையில பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதற்கு முன்னாடி உங்க ராசியிலேயே நீச்சமா இருந்தார். ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாயுடைய வீட்டை குரு பகவானாகப்பட்டது அஞ்சாம் வீட்டை, அதான் உங்க ராசியிலிருந்து ஐந்தாம் வீடு செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கறாங்க. அப்ப இந்த குரு பகவான் பார்க்கறதுனால நீங்க நிறைய பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சு உசப்பா அப்படின்னு ஒரு சூ அதாவது ஒரு கண்டம் தாண்டி வந்திருக்கிறீங்க. அப்ப சில பிரச்சனைகள் ஆப்பட்டு உங்களுக்கு உலுக்கி இருக்கும், மரண பயம் காட்டியிருக்கும். அந்த மரண பயத்தை தாண்டி தான் இப்ப வந்திருக்கிறீங்க. அப்படி வந்து ஒரு நல்லது நடந்திருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரும். அப்படி வந்தாலும் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனை வந்து தப்பிச்சுக்குவீங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீயினால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபயர் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, இல்லை ஆசாரி வேலை செய்யறவங்க, இல்லை இந்த சுரங்க சுரங்கத்துல வேலை செய்யறவங்க, இல்லை இந்த தீ சம்பந்தப்பட்ட வேலை செய்றவங்க, பட்டறையில வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய தொழிலை நீங்கள் பார்த்து செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப இந்த சமயத்துல நம்ம எந்த தெய்வத்தை நம்ம கும்பிடணும் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருப்பது சரியில்லை. அதனால அந்த செவ்வாய் அந்த முருகரை நீங்கள் வணங்கி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சஷ்டி நாட்கள்ல கண்டிப்பாக அந்த முருகரை வணங்கி வாங்க. ஒண்ணுமே ஆஹ் ரொம்பவுமே கஷ்டத்தை கொடுத்துரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். குரு பார்க்குது, எப்பேற்பட்ட பிணிப்பிடைகள் தான் தப்பிச்சுக்குவீங்க. கொஞ்சம் ஆரோக்கியம் கெடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல அந்த ஆரோக்கியத்துல பெருசா பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதற்கு குருவுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதுனால எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நேயர்களே, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அது போக வெளிநாட்டில் உள்ளவங்க Singapore, Malaysia, Australia, Canada, U S A, Switzerland, இது மாதிரி உலகத்துல எந்த மூலையில எங்கெங்க எல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இப்ப கொஞ்சம் கஷ்டத்திலிருந்து விடுபடறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு வந்துருச்சு. அதற்கு காரணம் சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அந்த சனி பகவான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நல்லது பலனை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல பலன் வந்தாச்சுன்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை நீங்க பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்பதான் அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் எப்படியோ இனிமேல் நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, எனக்கு நல்லது செய்றீங்க. நீங்களும் எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகமாக இருக்கும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.